இதயம் சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயர் சொல்கிறாங்க, சரி தலையில் வச்சிருக்கிற அந்த உருமாலை பூவை எடுத்துருங்கன்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கமாக துரையும் அந்த பூ மாலையை எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தா ஸ்வேதாவுக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது. என்னது துரையா, பாவி துரை, ஏன்டா இப்படி அநியாயமாக மோசம் பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க.
அட என்னை
நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டியேடா அப்படின்னு மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க. ஐயோ ஸ்வேதா எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் எப்படி இங்கே வந்தேனே எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு அறிவும் வந்து பார்க்குறாங்க.
துரை
ஸ்வேதா துரை அடிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்களும் நாலு மிதி மிதிக்கிறாங்க. நீ கட்டின தாலி என் கழுத்தில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாதுன்னு அதை அத்து துரை மேலே வீசுறாங்க. துரை முறைச்சு விரைச்சு பார்க்குறாங்க. இந்த பக்கமாக ஏண்டா குடிகார பையில உனக்கு என் பொண்ணு கேட்குதான்னு அடிச்சு நாயை விரட்டுற மாதிரி விரட்டிடுறாங்க. அறிவு நன்றி கெட்டவனை எனக்கே துரோகம் பண்ணிட்டானேன்னு விரட்டுறாங்க. அந்த பக்கமாக துரையும் முட்டிக்கிட்டு ஓட்டமாக ஓடிட்டாரு. அப்பான்னு கதறி அழுகுறாங்க ஸ்வேதா. அப்பா எனக்கு மட்டும் ஏன்ப்பா இப்படியெல்லாம் நடக்குது, நான் எதுக்காக உயிரோடு இருக்கணுங்கிறாங்க. நான் இதுக்கு தான் சொன்னேன், ஆதியை மறந்து தொலைன்னு சொன்னா நீ கேட்குறியா? இப்போ பாரு ஒன்றுக்கும் உதவாதவன் உன் கழுத்தில் தாலி கட்டிட்டான், சரி அழுகாத நான் இருக்கேன் அப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆறுதலாக கூட்டிகிட்டு போறாங்க.
ஆதி
பாரதி ரெண்டு பேரும் கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷமா வந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே சரவணன் வராங்க. டே மச்சான் நீ மட்டும் இல்லைன்னா அந்த கல்யாணமே நடந்திருக்காதுடாங்கிறாங்க. அதே டே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
பாரதி
சரவணங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஐயோ சிஸ்டர் என்ன பண்ணுறீங்க நீங்கள் ரெண்டு பேரும் எப்போவும் நல்லா இருப்பீங்கன்னு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க சரவணன்.
டே
மச்சான் உங்கள் கல்யாணம் நடக்கிறதுக்கு உங்கள் காதல் தான் காரணம், அதையும் மீறி உங்களுக்கு மேலே ஒரு சக்தி இருந்தது.
சரவண
சரவணனுக்கு புரிஞ்சு போச்சு, வாசு தான் வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனதை நினச்சி பார்க்குறாங்க. டே மச்சான் என்னடா நீ ஏதோ யோசிக்கிற மாதிரியும் ஃபீலிங்கில் இருக்கிற மாதிரியும் இருக்குதுன்னு கேட்குறாங்க. அதே டே விடு மச்சான், நடந்தது எதுவும் நம்ம கையில் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கையில் சேரணுங்கிறது நீங்கள் ரெண்டு பேரும் எடுத்த முடிவு கிடையாது. உங்களுக்கு மேலே ஒருத்தன் இருக்கான், அவன் சேர்த்து வச்சிருக்கான், உங்கள் ரெண்டு பேர்த்தையும் யாராலையும் எதுக்காகவும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க.
சரவண
சரவணன் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, சில உண்மைகளை சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிற, ஆனால் இதயம் கொடுத்தவருடைய ஒய்ஃப் தான் இப்போ உன் பக்கத்தில் இருக்கா, இதுவும் ரகசியமாகவே இருக்கட்டும் தான் எனக்கு தோணுது, அதனால எக்காரணத்தை கொண்டு உண்மையை நான் சொல்ல போறதா இல்லைன்னு மனசில் வச்சுக்கிறாங்க சரவணன். ஏ மச்சான் என்னமோ சொல்ல நினைக்கிறேன் சொல்லுடான்னு கேட்குறாங்க. அது டேய் சொல்லணும்னு நினச்சா ஆயிரம் சொல்லலாம், ஆனால் இப்போதைக்கு நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், வாழ்க்கையில் நீங்கள் ரெண்டு பேரும் சேரணுங்கிறதா விதி, நீங்களே நினச்சாலும் இனிமேல் பிரிக்க முடியாது, நான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்கிறாங்க சரவணன். நீங்கள் ரெண்டு பேரும் இதே மாதிரி எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், என்ன சிஸ்டர் என் ஃப்ரெண்டை நல்லா பார்த்துக்குவீங்கன்னு கேட்குறாங்க சரவணன். காலகாலத்துக்கு சேர்ந்து இருக்கணுங்கிறத என்னோட ஆசை. சரி என்னோட ஆசை மட்டும் இல்லை வாசுவோட ஆசையும் அதுதான் நினைக்கிறாங்க. மணியும் துரையும் வந்திருக்காங்க. அந்த இடத்துக்கு ஸ்வேதா பார்த்ததும் அப்பா இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான், வாங்க நடி பத்துல போல இருக்குன்னு துரையை பார்த்து சொல்றாங்க.
அறிவு
இவருக்கு சரியான கோவம் வந்துருச்சு. டே மிருகமா மாறதுக்குள்ள இங்கிருந்து போயிடுடா, இல்லைன்னா என் கையாலேயே அடி வாங்கி செத்துருவேன், சொல்லிக்கிட்டே இருக்கிற மறுபடியும் நிக்கிறியா அப்படின்னு சொல்லி மறுபடியும் அடிக்கிறாங்க. மணி வந்து தடுக்கிறாங்க. என்னையா அறிவு கட்டத்தனமா பேசிட்டு இருக்க, இவ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கான், உன் மச்சான் என்ன பண்ணாலும் நீ பொறுத்துக்கலாம், ஆனா நான் பொறுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது, என்ன என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டிட்டேன்னு உரிமை கொண்டாட வந்திருக்கானா? சார் புரிஞ்சுக்காம பேசாதீங்க, அவ ஏதோ முக்கியமான விஷயம் சொல்ல வந்திருக்கான், அது என்னன்னு கேளுங்க. அப்பா அவனை பார்த்தாவே எனக்கு பத்திக்கிட்டு வருது, அவனை முதல்ல இங்கிருந்து வெளியே போக சொல்லுங்கன்னு சொல்றாங்க ஸ்வேதா. ஏமா உங்க அப்பா தான் ஆத்திரத்துல அறிவு வளர்க்குறாங்கன்னா நீ படிச்ச பொண்ணு தானே, நாங்க என்ன சொல்ல வரோன்னு கேளுமாங்கிறாங்க. ஆதிமுகத்துல ஸ்ப்ரே அடிச்சுட்டு இவன் தானே மாப்பிள்ளையே வந்து பாரதி பக்கத்துல உட்கார்ந்ததை என் கண்ணால பார்த்தனே, அதுக்கப்புறம் தான் என்ன நடந்ததுன்னு எங்களுக்கே தெரியலன்னு சொல்றாங்க மணி. என்னடா ஆளாளுக்கு கதை விடுறீங்களா, நீங்க சொல்றதையெல்லாம் நம்பருக்கு நான் ஒன்றும் இழிச்ச வயம் கிடையாதுங்கிறாங்க அறிவு.
சார், சுவேதாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் கனவுல கூட நினச்சதில்லை. எனக்கு தேவை பாரதி தான். அதனால தான் நான் அந்த திட்டத்துக்கே சம்மதிச்சேன். அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு சுவேதா கழுத்தில் வந்து தாலி கட்ட போகிறேன்? சார், ஆதி பாரதி ரெண்டு பேத்துக்கு நடுவில் வேற ஏதோ ஒரு சக்தி இருக்குது. அதனால தான் நம்ம நினச்சா கூட அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க துரை. டேய், நீ விடுற கட்டுக்கதையெல்லாம் இங்கே சொல்லாத, எனக்கெல்லாம் முதல்லயே காது குத்திருக்கு, வேற எங்கேயாவது போய் சொல்லுவோங்கிறாங்க. ஆமா, உனக்கு எதுக்கு நான் காது குத்து வரேன்? இங்கே பாரு, திரும்பவும் சொல்கிறேன், ஆதியும் பாரதியும் நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க துரை. பாரதியை ஓட ஓட உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைக்க போகிறோம். அப்படி இல்லைன்னா ஆதியை நாங்கள் எல்லாருமா சேர்ந்து போட்டு தள்ளிட்டு பாரதியை உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைக்க போகிறோம் பாருங்கிறாங்க ஸ்வேதா. இந்த ரெண்டுத்துல ஏதோ ஒன்று நாங்கள் பண்ணத்தான் போகிறோங்கிறாங்க ஸ்வேதா. டே, இது வேலைக்காகாதுடா, இவங்க என்னத்தையோ பண்ணி தொலைக்கிட்டு வா போலாங்கிறாங்க மணி. ஆமா, இவங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கு அது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லைங்கிறாங்க துரை. என்னடா இப்படியெல்லாம் சொல்லி எங்களை பயமுறுத்துறியா? இப்படியெல்லாம் பேசி எங்கள் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிடலாம்னு நீ பாக்குறியா? நீ முதல்ல என் கண்ணிலேயே படக்கூடாது, முதல்ல இங்கிருந்து கிளம்புடான்னு விரட்டுறாங்க. ஐயா நீ லூஸ் ஐயா, நான் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீ நம்பவே மாட்டேங்கிற. பாரதிக்கும் ஆதிக்கும் இடையில ஒருத்தர் நிற்கிறானா அது எங்க அண்ணன் செத்து போனானே வாசு தான் நிற்கிறான். இதை ஒன்று நான் உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்ல வரல, இதை ரொம்ப நாளாக என் மாமா கிட்ட சொல்லிட்டே இருக்கேன். ஆனால் அவர் தான் நம்மளுக்கு நடந்த குழப்பத்துக்கு காரணம் முழுக்க முழுக்க எங்க அண்ணன் வாசு தான்.
நம்பல.
இதையெல்லாம் சொல்ல வந்தா தாலி கிட்ட வந்துட்டான், உரிமை கொண்டாட வந்துட்டான்னு பேசிட்டு இருக்கிறீங்க. ஸ்வேதா, இவன் பேச்ச நம்பாத, இவன் நம்மளை குழப்பறதுக்கு பாக்குறான்னு சொல்றாங்க அறிவு. நான் சொல்றது உண்மை, பாரதிக்கு பக்கத்துல தாலி கட்டுறதுக்கு நான் உட்கார்ந்துருந்தது உண்மைங்கிறாங்க துரை. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியாது. சரி, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமா இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு நீங்களே யோசிங்கன்னு சொல்லிட்டு துரை அங்கிருந்து போயிடுறாங்க. அடப்போட உனையவே நம்ப மாட்டோம், நீ சொல்ற கதைவா நம்ப போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவும் ஸ்வேதாவும் அங்கிருந்து போறாங்க. ஆதியும் பாரதியும் புது பொண்ணு மாப்பிள்ளையா வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. அங்கே வீட்டில் யாருமே இல்லை. என்னது கல்யாணம் முடிஞ்சு மொத மொத வீட்டுக்கு வந்திருக்கீங்க, இல்லை பெரியவங்க வந்து ஆரத்தி எடுத்து ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னா தானே நீங்கள் வீட்டுக்குள்ளே போவீங்கன்னு சொல்றாங்க மரகதம்.
வீட்
ஏம்மா வீட்டில் யாருமே இல்லை போல இருக்குங்கிறாங்க தனம். ஆமாண்டி, உங்க அப்பா கிட்ட இதையே எப்படி சாக்கா போட்டு கொடுத்து பிரச்சனை பண்றேன்னு பாருங்கிறாங்க மரகதம்.
ஆரத்தி
எடுக்க யாருமே இல்லை போல இருக்காங்கிறாங்க மரகதமா. ரொம்ப கேலியா பேசுறாங்க. ஆரத்தி தானே எடுக்கிறதுக்கு வருவாங்க வருவாங்க பார்த்துக்கிட்டே இருங்க.
இருங்க.
நான் தான் ஆரம்பத்தில் ஒடிச்சு சொல்றேன்ல, இந்த கல்யாணத்துல அவங்க வீட்டில் யாருக்குமே இஷ்டமில்லை. இப்போ ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூப்பிடுறக்கும் அந்த அம்மா சங்கடப்பட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள இல்லாம வெளியில இருக்குங்கிறாங்க மரகதம்.
அப்பா நீங்களும்
பார்த்துட்டு தானே இருக்கீங்க, இந்த கல்யாணம் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து நம்மளை அவமானப்படுத்திட்டு தானே இருக்காங்கிறாங்க தனம். நாமளும் அதையெல்லாம் தொடச்சு போட்டுட்டு இங்க வந்து நின்றுட்டு இருக்கோம். இன்னும் எவ்வளவு நாளைக்கு இந்த அவமானத்தையெல்லாம் தாங்கிறதுன்னு தெரியல. என்னங்க தம்பி, ஆரத்தி எடுக்கிற கூட வீட்டுல பொம்பளை ஆளுங்க ஒருத்தரையும் காணோம். ஆரம்பத்துல இருந்தே இது தப்பு தப்பா நடக்குதுன்னு சொல்றாங்க ரத்னம். ஏங்க வேணா இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடலாமே, அவங்க எப்போ மனசு மாறி வராங்களோ அப்போ வந்து கூட்டிட்டு வந்தா போதுங்கிறாங்க மரகதம். அதெல்லாம் சரியா வராதுங்கிறாங்க ரத்னம். ஆதி உள்ள போய் வெளியே வரும்போது ஆரத்தட்டோட வந்து பாரதிக்கும் தமிழுக்கும் ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு போறாங்க. மரகதம் ஆரத்தட்டை வாங்கிட்டு போய் அதை கீழே ஊற்றிட்டு வரும்போது தட்டச்ச நம்ம ஒன்று நினச்சா அதொன்று நடக்குதேன்னு பலாருன்னு தூக்கி வீசிட்டு வராங்க. எல்லாரும் போய் சாமி கும்பிட்றாங்க. பாரதி நீ போய் விளக்கேத்துங்கிறாங்க. பாரதியும் விளக்கேத்துறாங்க. கிச்சன் இந்த பக்கம் ஏதோ குடிக்கிறதுக்கு தண்ணி எது கொண்டு வாங்கன்னு ரத்னம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் மரகதமும் தனமும் போய் தண்ணி கொண்டு வராங்க.
சரி
எல்லாரும் மண்டபத்துலேருந்து கிளம்பி வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் போல இருக்கு, நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி ரத்னம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பவானி
பவானி, ஏகாம்பரம், அறிவு, பத்மா, ஸ்வேதா இவங்க எல்லாரும் வெளியிலேயே நின்றுட்டு இருக்கிறாங்க. நம்ம யாரும் வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சா அவங்களே வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுவாங்க, நம்ம போகவே வேண்டாம், கொஞ்ச நேரம் இருந்தே போகலாம் அப்படின்னு ஸ்வேதாவும் சொல்றாங்க. ஆமாம்மா, கல்யாணத்துல யாருக்குமே விருப்பம் இல்லை, நம்ம இங்க இருக்க வேண்டாம்னு நினைச்சு அவங்களே போயிடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
இந்த கல்யாணம்
அவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறமா நம்ம வீட்டுக்குள்ள போனா போதும்னு சொல்றாங்க பத்மா. ஆதி எல்லாத்துக்கும் ஒரே நேரத்துல வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க. இதை படிச்சு பாக்குறாங்க. எனக்கும் பாரதிக்கும் கல்யாணம் நடந்ததுல உங்க எல்லாத்துக்குமே விருப்பம் இல்லைங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். வீட்டுக்கு வர்றதும் வராததும் அது உங்க விருப்பம். இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க வீட்டுக்கு வரலைன்னா நீங்க வேற வீடு பார்த்து இருந்துக்கலாம், இந்த வீட்டுக்கு வரவே கூடாதுன்றாங்க ஆதி. இன்னும் அஞ்சு நிமிஷம் பார்ப்பேன், அதுக்குள்ள வரல அப்படின்னா நீங்க எப்பவுமே வர வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. அச்சச்சோ, நம்மளை மறுபடியும் வர வேண்டாம்னு விரட்டிடுவானோ, சரி வாங்க உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் உள்ள வராங்க. அங்க ரத்னா உட்காந்துருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் பார்த்ததும் வாங்க வாங்க உங்க வீட்டுல நாங்க வரவேற்கும்படி ஆயிப்போச்சு பாருங்கிறாங்க. நீங்க கோயிலுக்கு போயிருக்கிறதா ஆதி தமிழ் சொன்னாங்க, நல்ல விஷயம் தானுங்கிறாங்க ரத்னம். ஆமாம்மா, வர வழியில டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டோம்னு சொல்றாங்க பவானி. ரத்னம் சாரதாவை கேட்குறாங்க, அக்கா கல்யாணம் முடிஞ்சதுமே ஒரு நேர்த்திக்கடன் இருந்தது, அதான் கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு சொல்றாங்க அறிவு. ஆதி, பாரதி, தமிழ் பாப்பா மூணு பேர் மாடியிலேருந்து வராங்க. இவங்க எல்லாருமே அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. தாய் உலகன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீட்டில் உட்காந்துக்கிட்டு இவ்வளோ அதிகாரமும் இவ்வளோ தென்னாவட்டும் பண்ணிட்டு இவ்வளோ கூத்து பண்ணிட்டு இருக்கிற இவங்க எல்லாத்துக்கும் ஆதி இந்த வீட்டில் இடம் கொடுப்பாரா அப்படிங்கிறதையும் நம்ம நாளை சொல்ல பார்க்கலாம்.